கேரளாவில் ஏன் சிவப்பு கலர் தண்ணீர் கொடுக்கிறார்கள் என இப்பொழுது தெரிகிறதா? இதுதான் இப்ப வேணும். தமிழ்நாட்டில் எந்த ஹோட்டலுக்கு சென்றாலும் can water, பசுமை கலரான பாட்டில் அல்லது சில இடங்களில் மினரல் வாட்டர் கேட்க நேரிடும். ஆனால் கேரளா அங்க காட்சியே வேறு. ரோட்டு கடையில் இருந்தாலும், நட்சத்திர ஹோட்டலில் இருந்தாலும், கோயில்களில் அன்னதானம் அளிக்கிற இடங்களில் இருந்தாலும் வாடிக்கையாளருக்கு வெந்நீர் தான் முதலில் பரிமாறப்படுவது. அதுவும் சாதாரண வெந்நீர் கிடையாது, சிவப்பு நிறத்தில் ஒரு வாசனை மிக்க வெந்நீர். வெளிநாட்டு வாட்டர் பாட்டிலை ஏன் விடுகிறார்கள்? புதிதாக வரும் பயணிகள் நாசை வளைத்தும் வண்ணத்தை பார்த்தும் தயங்குகிறார்கள். ஆனாலும் அங்கே உள்ள ஹோட்டல்காரர்கள் இதைத்தான் குடிக்கணும் என்று சொல்வது வழக்கம். வாட்டர் பாட்டில் கொண்டு வருவதில்லை. முக்கியமாக நீங்கள் பன்னாட்டு பிராண்ட் கேட்டாலும் விற்க மாட்டார்கள். இதுதான் நலம், குடிங்க என்று வலியுறுத்துவார்கள். என்ன காரணம்? மிகவும் பழமையான அரிய மருத்துவ மூலிகையில் ஒன்றான பதிமுகம் பட்டை இதில் சேர்க்கப்படுகிறது. அதேதான் சிவப்பு வண்ணத்தையும் இயற்கையான வாசனையையும் தருகிறது. இதைத் தொடர்ந்து சைமரூப கிலாக்கா, இது புற்றுநோயை தடுக்கும் சக்தி கொண்டது என்று கருதப்படுகிறது. மேலும் கங்காளி மற்றும் பல்வேறு சிறிய மூலிகை சேர்ப்புகள் இதில் உள்ளன. இதனை ஹெர்பல் வாட்டர், ஆயுர்வேத தண்ணீர், மூலிகை நீர் என்றெல்லாம் அன்புடன் அழைக்கிறார்கள். இதனுடைய பயன்கள் என்ன? உடல் உஷ்ணத்தை சமநிலைப்படுத்தும், சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும், சிறுநீரக செயல்பாட்டை தூண்டும், ஜீரணத்தை மேம்படுத்தும், பருவநிலை மாறுதலால் ஏற்படும் தொற்று நோய்களை தடுக்க உதவும், நீண்ட நாட்கள் உடல் ஆரோக்கியத்தை பேணும். இது எப்படி தயாரிக்கப்படுகிறது? இந்த மூலிகை கலவை அறுபது ரூபாயிலிருந்து முன்னூறு ரூபாய் வரை சந்தையில் கிடைக்கிறது. அஞ்சு லிட்டர் வெந்நீருக்கு ஒரு ஸ்பூன் மட்டும் போதுமானது. ஒரு குடும்பம் நாட்கள் தோறும் சாப்பாட்டுக்கு இதையே பின்பற்றுவது வழக்கம். அன்னதானத்தில் கூட இதுதான். மதிய உணவு வழங்கும் இடங்களில் வாழைக்கோழை இலையில் சாப்பாடு பரிமாற்றப்படும் போது கூட பாட்டில் வாட்டர் கிடையாது, சிவப்பான வெந்நீர் தான். இது உணவிற்கு நீர் என்பது உடலுக்கான மருந்து என்று சிந்தனையின் ஒரு பகுதியாகவே இருக்கிறது. முதலாளி எண்ணம் இல்லாத ஹோட்டல் பண்பாடு. பணம் வாங்கி விற்கக்கூடிய பாட்டிலை விற்காம இலவசமாக ஆரோக்கியமான மூலிகை நீரை தரும் பண்பாட்டை நாம் மதிக்க வேண்டும் அல்லவா? நாம் என்ன பண்ணலாம்? அமெரிக்காவை ஐரோப்பாவை பின்பற்றும் நாம் இங்கு பக்கத்து மாநிலத்தில் உள்ள நல்ல பழக்கத்தை ஏன் பின்பற்றக்கூடாது? இதுவே உண்மையான காப்பி அடிக்க வேண்டிய கலாசாரம் அல்லவா? இன்று உங்கள் வீட்டிலும் முயற்சி செய்து பாருங்கள். மரபு மீண்டும் உயிர் பெறும், உடலும் ஆரோக்கியமடையும்.